2024ஆம் ஆண்டிற்கான சட்டப்பேரவையோட முதல் கூட்டத்தொடர் இன்றைக்கு தொடங்கியிருக்கு. மரபுப்படி இதை ஆளுநர் தான் தொடங்கி வைப்பார். அதே போல தமிழக அரசு ஆளுநருக்கு முறைப்படி அழைப்பு விடுத்து அவர் என்னென்ன பேசணும், எதை எதை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த அவர் பேசக்கூடிய அந்த குறிப்புகளை எல்லாம் அவருக்கு இதற்கு முன்பே அனுப்பி அவருடைய ஒப்புதல் பெற்ற பிறகு இன்னைக்கு இந்த சட்டப்பேரவையை கூட்டியிருக்காங்க. முறைப்படி தொடங்கி வைங்கன்னு சொல்லி ஆளுநருக்கு சிவப்பு கம்பள விரிப்பும் விரித்து அவரை வரவேற்றிருக்காங்க. ஆனால் சட்டப்பேரவைக்கு வந்த ஆளுநர் கிட்டத்தட்ட 3.5 நிமிடம் மட்டும்தான் தன்னுடைய உரையை படித்தார். அரசு கொடுத்த உரையை படிக்காமல் புறக்கணித்து விட்டு இந்த அரசின் மீது எனக்கு மிகப்பெரிய அதிருப்தி இருக்கிறது, நீங்கள் ஆரம்பம் முதலாக தேசிய கீதத்தை பாடுங்கள், ஒரு நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பு சட்டப்பேரவையில் தேசிய கீதத்தை பாடுங்கள் அப்படின்னு பல தடவை நான் இந்த சபாநாயகருக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் சபாநாயகர் நான் கேட்டதை செவிமடுக்கவே இல்லை. ஸோ எனக்கு இந்த சபையின் மீது மிகப்பெரிய அதிருப்தி இருக்கிறது. மேலும் இந்த குறிப்புகளில் கொடுக்கக்கூடிய அரசுடைய செயல்பாடுகள் பற்றிய இந்த அறிக்கையின் மீது எனக்கு ஒரு நம்பகத்தன்மை இல்லை. இதை பேசுவது இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக இருக்கக்கூடியது. ஸோ அதனால் ஒரு அரசியலமைப்பின் தலைவராக இருக்கக்கூடிய நான் இதை படிப்பதை தவிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாதியிலே எழுந்து வெளியே போயிட்டாரு. ஏற்கனவே இந்த ஆளுநர் இதற்கு முன்பாக இதே போன்று செயல்பட்டார். இப்போது இரண்டாவது முறையும் இந்த ஆளுநர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் நடத்தக்கூடிய ஒரு சபையிலிருந்து பாதியிலே வெளிநடப்பு செய்வது அப்படிங்கிறது ஒரு என்ன விதமான ஒரு மாண்பு? மக்கள் மத்தியில் ஆளுநருடைய இந்த நடவடிக்கை மீண்டும் ஒரு சலசலப்பையும் ஒரு அதிருப்தியை எடுத்திருக்கு. அரசியல் கூர்நோக்கர்களும் மூத்த அரசியல் அறிஞர்களும் முன்னாள் சபாநாயகர்களும் இதற்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை தெரிவித்திருக்காங்க. ஆளுநர் ஏன் தொடர்ந்து இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்? இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாட்களுக்கு முன்பு மகாத்மா காந்தியுடைய சுதந்திர போராட்டத்தை பார்த்து வெள்ளையர்கள் பயப்படவில்லை. 1942க்கு பிறகே அவருடைய போராட்டம் வெளவெளத்து போயிட்டது, பலனளிக்கவில்லை. சுபாஷ் சந்திர போஸின் ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை பார்த்து தான், அதாவது இந்திய தேசிய படையை பார்த்து தான் வெள்ளையர்கள் பயப்பட்டு நமக்கு சுதந்திரம் கொடுத்தார்கள். ஆகவே நம்முடைய தேசத்தந்தை சுபாஷ் சந்திர போஸ் தான் அப்படின்னு சொல்லி சில சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார். மேலும் தமிழ்நாட்டை தமிழகம் என்று கூப்பிடுங்கள் அப்படின்னு சொன்னார். பல்வேறு சர்ச்சைகளுக்கு உட்பட்டவராய் இருந்த ஆளுநர் இருக்கிறார். மேலும் மரபுப்படி அரசு முன் வந்து அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் நினைத்து அழைத்து வந்தாலும் பாதியில் ஒரு சபையை விட்டு எழுந்து செல்வது என்ன நாகரிகம்? இன்றைக்கு இந்த சபையில் என்ன நடந்தது? ஏன் ஆளுநர் வெளிநடப்பு செய்துவிட்டார்? சபை மரபை மீறியது சபாநாயகரா ஆளுநரா அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
ஜனகணமன என்னதான் பாடுவோம்.
தற்போது இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடரின் தொடக்கமாக சட்டமன்ற பேரவை மரபுகளின்படி மாண்புமிகு ஆளுநர் அவர்களின் உரை நிகழ்ந்துள்ளது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
ஜனகணமன என்னதான் பாடுவோம்.
தற்போது இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடரின் தொடக்கமாக சட்டமன்ற பேரவை மரபுகளின்படி மாண்புமிகு ஆளுநர் அவர்களின் உரை நிகழ்ந்துள்ளது.
நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் அவர்களை முறைப்படி அழைத்து வந்து அவர்களிடம் இந்த தமிழ்நாடு அரசு ஆளுநர் உரைக்கு தயாரிப்புகளை எல்லாம் அவர்களுடைய ஒப்புதல் பெற்று அதை வாசிப்பதற்காக வந்தார்கள். வந்த இடத்தை நான் அதை குறைவாக வாசித்தார்கள். அதை குறையாக நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அதன் பின் ஜனகணமன பாடியிருக்க வேண்டும் முதலில் என்று ஒரு கருத்தை சொன்னார்கள். அதாவது எல்லோருக்கும் நிறைய கருத்துக்கள் இருக்கு, அவற்றையெல்லாம் பேசுவது மரபல்ல. மிக உயர்ந்த பதவியில் இருக்கின்ற மாண்புமிகு ஆளுநர் அவர்களை இந்த அரசு, முதல்வர், முதலமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனையோ கருத்து கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும் மாண்போடு நடத்துவதுதான் இந்த தமிழக அரசினுடைய பண்பு, முதல்வருடைய பண்பு. அதில் மாற்றமில்லை. நம்முடைய மாண்புமிகு ஆளுநரை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் மனதில் இருப்பதை நீங்கள் சொன்னீர்கள், எங்கள் மனதில் இருப்பதை இவ்வளவு பெரிய வெள்ளம் புயல் ஏற்பட்டிருக்கின்றது, ஒரு பைசா கூட நிதி தரவில்லை, பல லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய மாண்புமிகு PM care ஃபண்டில் உள்ளது. PM care fund இந்திய மக்களால் கணக்கெழுத முடியாத, கணக்கு கேட்க முடியாத பண்டில் இருந்தாவது ஒரு 50,000 கோடி ரூபாயை ஐயா வாங்கி தந்தால் நன்றாக இருக்குமே என்று நான் கேட்கலாமே. நீங்கள் Savarkar வழியில் வந்தவர்களுக்கும் Godse வழியில் வந்தவர்களுக்கும் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல தமிழ்நாட்டு சட்டமன்றமும் சரி என்பதை கூறி மாண்புமிகு அவை முன்னோர் அவர்கள் தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு.
Friends, my repeated request and advice to show due respect to the national anthem and play it at the beginning and end of the address has been ignored. This address has numerous passages with which I convincingly disagree on factual and moral grounds. I lending my voice to them would constitute constitutional travesty. Hence, with respect to the House, I conclude my address, wish this House a productive and healthy discussion for the good of the people. Valga Tamil Nadu, Valga Bharatam. Jai Hind, Jai Bharat, Nandri.
வணக்கம் மக்களே.
என்னைக்கு இந்த ஆளுநர் RN Ravi தமிழ்நாட்டில் வந்தாரோ அன்றைய தினத்திலிருந்தே முதல்வர் ஆளுநர் மோதல்ங்கிறது பயங்கரமாக தொடங்கி போயிட்டுருக்கு. சமீபத்தில் இந்த குடியரசு தினத்தோட கொஞ்சம் இந்த பிரச்சனைகள்லாம் அடங்கி ஒரு நார்மல் நிலைக்கு வந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு மீண்டும் அது நீர் பூத்த நெருப்பாக சட்டப்பேரவையில் ஆளுநருடைய செயல்பாடுகள் வெடித்திருக்கு. அதாவது இன்றைய சட்டப்பேரவையில் ஆளுநர் பாதியிலே வெளிநடப்பு செஞ்சிருக்கார். முதல்வரும் அரசு அதிகாரிகளும் தயாரித்து கொடுத்த அறிக்கையை படிக்காமல் அதனுடைய முதல் 2 பத்திகளை மட்டும் படித்துவிட்டு மீதி பத்திகளை படிக்காமல் புறக்கணித்து வெளியே சென்று விட்டார். ஏற்கனவே இது முதல் தடவை இல்லை, இது இரண்டாவது தடவை. இரண்டாவது தடவையும் அவர் வந்து ஒரு அவை நடவடிக்கையில் பாதியிலே எழுந்து போகிறார். சபாநாயகர் என்ன சொல்றாருன்னா, ஜனகணமன பாட போகிறோம் இருங்க அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை அவருக்கு தமிழ் தெரியாவிட்டாலும் கூட இருந்த IAS அதிகாரிகளுக்கு நன்கு தமிழ் தெரியும். அவர் உதவியாளர்கள் போன்றவர்கள்லாம் சொல்லிக்கலாம். ஏன்னா ஒரு சபாநாயகர் ஜனகணமன பாட போகிறோம் இருங்க அப்படின்னு சொல்றது, அதுவும் சபைக்குள் அவர்தான் முதன்மையானவர். சபையை எடுத்துக்கிட்டிங்கன்னா சபாநாயகர் சொல்கிறது தான் எல்லாமே, வேறு யார் சொல்கிறதெல்லாம் அங்கே எடுபடாது. ஸோ சபாநாயகர் ஒரு கவர்னரை கூப்பிட்டு ஜனகணமன பாட போகிறோம், தேசிய கீதம் பாட போகிறோம், தயவுசெய்து இருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அவர் ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. அதுலேயுமே அவர் எழுந்து செல்கிறார். ஸோ ஒரு அரசியலமைப்புடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு RN Ravi அவர்கள் இந்த மாதிரி பாதியிலே எழுந்து செல்வது அப்படிங்கிறது இது இரண்டாவது தடவை. பொதுவாக நம்மளை போன்ற சாமானியர்கள்லாம் நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு அலுவலகத்திலேயோ இல்லை ஒரு பொது இடத்துலையோ ஏதாவது நமக்கு பிடிக்காத ஒரு விஷயங்களை சிலர் பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு முரண்பான கருத்துக்களை பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சபை நாகரிகங்கிறது ஒன்றை கடைபிடித்து நம்ம வந்து கப்சிப்புன்னு உட்காந்துருப்போம், அல்லது எதுவும் பேச மாட்டோம், அந்த மாதிரி கடந்து போயிடுவோம். பட் ஒரு எதிர்ப்பு தெரிவித்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க. சட்டப்பேரவை அப்படிங்கிறது முதன்மையான ஒரு விஷயம், மாபெரும் விஷயம். எல்லாராலையும் அங்கே போக முடியாது, நம்மளாம் அங்கே உள்ள நுழையவே முடியாது. பார்வையாளர்களாக வேணால் போய் உட்காந்துக்கலாம். ஒரு சபாநாயகர் வந்து ஜனகணமான பாடப்போகிறோம் இருங்க அப்படின்னு சொல்கிறது வந்து அவர் அதை கேட்காமல் எழுந்து செல்வது வந்து எனக்கு என்னமோ அது சரியாக படவில்லை. பொதுவாக வயது காரணமாக கூட அந்த சபாநாயகருக்கு அவர் கொஞ்சம் மரியாதை அளித்து அவருக்கு அங்கே இருந்திருக்கலாம். ஏன்னா ஒரு சபாநாயகர் ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, அதுவும் தேசிய கீதம் பாடும்போது நீங்கள் இருங்க, முடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. பட் அதை கடந்து அவர் செல்வது வந்து எனக்கு உண்மையிலே ஒரு வருத்தமளிக்க செய்தியாக தான் நான் பார்க்கிறேன். அவர் அந்த மாதிரி செய்திருக்கக்கூடாது. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் மக்கள் மத்தியில் பாஜகவிற்கு மீண்டும் ஒரு கெட்ட பெயரை தான் ஏற்படுத்தி தரும். ஏன்னா இவர் ஏன் இப்படி செய்கிறாரு, எதனால் இப்படி செய்கிறாங்கிறது மக்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆளும் பாஜக கட்சியுடைய சப்போர்ட்னால தான் அவர் இந்த மாதிரி செய்கிறாருங்கிறது வெளிப்படையாக தெரிந்த விஷயம். ஸோ இவர் மீண்டும் இந்த மாதிரி செய்வது வந்து தமிழக மக்கள் மத்தியில் மீண்டும் ஒரு கெட்ட பெயரைத்தான் பாஜகவுக்கு ஏற்படுத்தி தரும். என்ன இந்த ஆள் இப்படி பண்ணுறாரு, என்னப்பா இந்த மாதிரி இந்த ஆள் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண மனிதர்கள் வந்து பேச தொடங்கி விடுவார்கள். ஏற்கனவே நம்முடைய முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தயவுசெய்து ஆளுநரை மாற்றாதீங்க, ஆளுநர் இருக்கிறது எங்களுக்கு நல்லது, 40 தொகுதியிலையும் நாங்கள் கஷ்டம் இல்லாமல் ஆளுநர் RN Ravi வச்சு ஜெயிச்சுட்டு வந்துடுவோம். அவர் சொன்னது ஒரு விதத்தில் கரெக்டு தான். ஏன்னா இவர் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பாக மக்கள் மத்தியில் அதிருப்தியை தான் அவர் சம்பாதிப்பார். இவரை சார்ந்த கட்சியும் அதிருப்தியை தான் சம்பாதிக்கும். பொதுவாக இந்த அவை நடவடிக்கைகள்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னா, ஆளுநர் என்ன பேசணும் அப்படிங்கிறத தயாரிப்பது வந்து இந்த அரசு அலுவலர்கள் குழு தான். அந்த சட்டப்பேரவையில் ஒரு அலுவல் குழு இருக்குது. இந்த உரையை தயாரிப்பது எல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு அலுவலர்கள் தான், அங்கே இருக்கக்கூடிய சட்டப்பேரவை அலுவலர்கள் தான். அதுக்குன்னு ஒரு பெரிய டீம் இருக்குது. அதை தயாரிப்பது வந்து ஒரு அரசு குழு. அந்த அரசு அலுவலர்கள் குழு அவர்கள் தான் தயாரித்து அவர்கள் அந்த புரோட்டோக்காலை வந்து மீற மாட்டார்கள். என்ன செய்யணுமோ அதை எல்லாமே வடிவமைத்து அதை ஆளுநர் தரப்புக்கு அனுப்பி அவர் ஒத்திசைவு பெற்று அவருடைய ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு அச்சிட்டு ஒரு புத்தகமாக தயாரித்து ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் கொடுப்பாங்க. பிரிண்டட் மெட்டீரியலாகவும் சாஃப்ட் காப்பியாகவும் கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அரசு அலுவலர்கள் வந்து இந்த புரோட்டோக்காலை மீற மாட்டாங்க. ஏன்னா மீறினால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியும். அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்கள். ஸோ அதனால் அவர்கள் கண்டிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழக சட்டப்பேரவை அதிகாரிகள் அந்த மாதிரி செய்திருக்க வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக ஆளுநரின் ஒத்திசைவை பெற்று தான் அவர்கள் இந்த அறிக்கையை தயாரித்திருப்பார்கள். பட் ஆளுநர் உள்ளெல்லாம் வந்ததுக்கப்புறம் இதை வந்து நான் படிக்க மாட்டேன் என்று சொல்வது என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரியல. ஸோ கண்டிப்பாக அவர் அதை வேண்டுமென்றே அரசியல் காரணங்களுக்காக புறக்கணித்திருக்கிறாரோ அப்படிங்கிற செய்திகளும் மக்கள் மத்தியில் எழத்தான் தோணும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஆரம்பத்திலே நான் வந்து உங்களை தேசிய கீதம் பாட சொன்னேன், தேசிய கீதம் போட்டுட்டு உங்களுடைய நடவடிக்கைகளை ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் கண்டிப்பாக தேசிய கீதத்தை போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு முன்பு சட்டப்பேரவையில் சபாநாயகர் இருந்த திரு ஆவுடையப்பன் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது சட்டப்பேரவையில் முதலில் வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடிட்டு கடைசியில் இறுதியில் வந்து தேசிய கீதத்தோடு முடிப்பது தான் மரபு, அதுதான் மாண்பு, இதைத்தான் தமிழக சட்டப்பேரவை வழி வழியாக பின்பற்றி வருகிறது என்று அவரும் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். ஏன்னா எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தமிழ்தாய் வாழ்த்தை பாடிட்டு கடைசியில் வந்து தேசிய கீதத்தை பாடுவார்கள், இது எல்லாருக்குமே தெரியும். பட் அவர் சபாநாயகர் ரெக்வஸ்ட் பண்ணியுமே அவர் எழுந்து செல்வதுங்கிறது வந்து மிகவும் ஒரு தமிழக மக்களுக்கு ஒரு வருத்தமளிக்கும் செய்தியாகத்தான் இருக்குது. ஏன்னா சபாநாயகர் அப்படிங்கிறவர் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தவர். அந்த சபாநாயகர் வந்து அந்த இடத்துல அவர் பேசுகிறது தான் ரூல், வேறு யாரும் எதுவுமே முதலமைச்சர் கூட இன்டரப்ட் பண்ண முடியாது. அப்படி ஒரு அல்டிமேட் அதிகாரம் படைத்தவர் தான் சபாநாயகர். அவர் வந்து அன்னைக்கு அந்த அவையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இடத்தை விட்டு கொடுத்து அந்த இடத்துல வந்து ஆளுநரை உட்கார வைப்பாங்க. சபாநாயகர் தன்னுடைய இருக்கையை விட்டு கொடுத்து விட்டு அந்த இடத்துல ஆளுநரை அமர வைத்து சபை வந்து அழகு பார்த்து நீங்கள் வந்து அறிக்கையை வாசிங்க அப்படின்னு சொன்ன ஒரு சபை முன்னாடி இவர் வந்து என்ன பண்ணுறாரு, உங்கள் சபை மீது எனக்கு அதிருப்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாதியிலே வெளிநடப்பு செய்வது அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிந்து ஒரு சபை நாகரிகமாக தெரியவில்லை. இந்த போக்கு வந்து தொடர்ந்தால் தமிழகத்திற்கும் நல்லதில்லை, தமிழக அரசுக்கும் தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வருக்கும் ஒரு நல்ல விஷயம் அல்ல. ஏன்னா இந்த போக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு அநாகரிகமான போக்கு. நம்மளே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சபை நிகழ்வுகளாலும் நம்மெல்லாம் சாமானியர்கள் பிடிக்கலைனாலும் பல்ல கடிச்சிட்டு உட்காந்துருப்போம், சரி பேசிட்டு போகிறான்பா நம்ம பாட்டு இருப்போம் அப்படின்ட்டு. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே வந்து பாதியில் எந்திரிச்சு செல்ல மாட்டோம். அது தமிழர்களுடைய மரபு.
பொதுவாக தமிழர்கள் வந்து மிகவும் அந்த பாரம்பரியத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள். அது தமிழர்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டார்கள். பட் இவர் வந்து ஏன் இப்படி செய்கிறாருன்னு தெரியல. ஒருவேளை இவர் வேற்று மாநிலத்தினால எப்படி பண்ணுறாரா அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு இதை கண்டிக்கணும். மேலும் வந்து குடியரசுத் தலைவரும் இவர் மேலும் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி பாதியிலே எழுந்து செல்வது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. என்னதான் இருந்தாலும் இவர் ஒரு அரசுக்கு அறிவுரை சொல்லணும் என்றால் அது அறையில் தான் சொல்லணுமே தவிர அவையில் சொல்வதற்கு ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை. முதலில் ஒரு அறிவுரை அப்படிங்கிறது அறையில் வேணால் ஆளுநர் அரசுக்கு சொல்லலாமே தவிர அவையில் சொல்வதற்கு இவருக்கு அதிகாரமே கிடையாது அப்படின்னு தான் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அதுவும் இவர் பொது வழியில் இந்த மாதிரி நான் சொல்கிறதை நீங்கள் இக்னோர் பண்ணிட்டீங்க, அரசியலமைப்புக்கு எதிராக செயல்படுறீங்க மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணுகிறார். ஸோ இவர் இவ்வளோ பேசினதுக்கு அப்புறம் தான் நம்முடைய சபாநாயகர் மாண்புமிகு திரு அப்பாவு அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தென் மாவட்டங்களில் வெள்ளம் வந்துச்சு, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் பயங்கர வெள்ளம், வெள்ள நிவாரண நிதி கேட்டோம், இது வரைக்கும் ஒரு 10 பைசா வரல. PM CARES ஃபண்டில் கோடிக்கணக்கான ரூபா இருக்குது, அதில் ஏதாவது ஒரு 50,000 கோடியை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் பேச்சுவாக்கில் கேட்டார். 50,000 கோடியை கொடுங்க அப்படின்னு கேட்டார். மேலும் நீங்கள் வந்து Savarkar Godse வழி வந்தவர்கள், அதற்கு இழைத்தவர்களா நீங்கள், அதற்கு சளைத்தவர்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேசினார். என்ன கேட்டால் அவர் பேசியது, சபாநாயகர் பேசியது அவை மீறிய செயல், சபையின் நாகரிகத்தை மீறிய செயல், சபையின் மாண்புக்கு மீறிய செயல், சபை நாகரிகத்தை மீறிவிட்டார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இல்லை. ஒரு ஆளுநரே இப்படி செயல்படும் போது, பாதியில் எந்திரிச்சு செயல்படும் போது, ஒரு சபாநாயகராக இருக்கக்கூடிய மாண்புமிகு திரு அப்பாவு அவர்கள் ஒரு முன்னாள் ஆசிரியர், ஒரு தலைமை ஆசிரியராக இருந்தவர், நன்கு கல்வி கேள்விகளில் சிறந்த ஞானம் படைத்தவர். ஸோ அவர் இந்த மாதிரி ஒரு மிகவும் பண்பட்ட மனிதர், அதிர்ந்து பேசாதவர். அவரே இன்னைக்கு நான் பேசும்போது நானே ஒரு டைம் யோசித்தேன். பட் ஆனால் அவர் கேட்டது எனக்கு தெரிந்து 100% நியாயம். தென் மாவட்டங்கள், குறிப்பாக திருச்செந்தூரில் போய் பாருங்கள், எவ்வளோ பெற்ற அழிவை, அதுவும் திருச்செந்தூர் மெஞ்ஞானபுரம்லாம் போய் பாருங்கள், எவ்வளோ பெரிய அழிவை அந்த பகுதி சந்திரிக்கிறது. அந்த மக்கள் இன்னமும் தங்களுடைய இயல்பு நிலைக்கு திரும்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அங்கே பலசர கடை, விவசாயம் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆளுநர் அரசு அளித்த உரையை புறக்கணித்ததால் தான் கடைசியில் ஆளுநருக்கு கொடுத்த பதிலடியாகத்தான் திரு சபாநாயகர் அப்பாவு அவருடைய பேச்சை நான் பார்க்கிறேன். அதில் எந்த ஒரு அதிருப்தியும் ஒரு நாகரிக மீறலோ வரம்பு மீறலோ இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.